மரணத்தை ஜெயமாக விழுங்கக்கூடியதான கிருபை பெற்றதான ஒரு நபர் வெளிப்படுவார்னு சொல்லி முன்பின் பார்க்காததான கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக ஏசாயா எழுதுகிறான். தீர்க்க தரிசனம் எழுதியது பார்த்தது அவன், வாழ்ந்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, உறுதிப்படுத்துவது நீங்களும் நானும். எனக்கு ஏசாயா தீர்க்கதரிசி எழுதி வச்சதை நீங்க படிக்கிறீங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழ்ந்ததையும் அவருடைய ஊழியத்தையும் அவருடைய சீசர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் படிக்கிறீங்க, எல்லாத்துக்கும் முடிவை நீங்க உண்டாக்குறீங்க. அதனால கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக சொல்கிறது, நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு நீங்க தான் பூர்ணப்படுத்துறீங்க, நீங்க தான் அந்த கேப்பை ஃபில்அப் பண்றீங்க, நீங்க தான் இந்த ஊழியத்திற்கும் தீர்க்க தரிசனத்துக்கும் வெளிப்பாடுகளுக்கும் முடிவுரை எழுதுறீங்க. அப்ப நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு கர்த்தர் ஒரு காரியத்தை ரகசியமாக குறைவாக வைத்திருந்தார். இன்றைக்கு அதை நிறைவேறி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மேகம் போன்ற திரளான சாட்சிகள் மரணத்தை ஜெயமாக விழுங்கக்கூடியதான தேவனுக்காக அது எழு.